கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டயம் கை கூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிட தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனா குதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. வையை நடஞ்செய்யும் மயில் வாகனா கையில் வேலாயனை காக்க வென்றுகந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசகுர மகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரஹன பவ சரரரரரர ரிஹன பவ சரி ரி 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரஹன வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழியில் பன்னிரண்டிலங்க விரைந்தன காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் செவ்வும் உய்யொலி செவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் செவ்வும் கிளரொளி வையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொளியவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.
ஆறு முகம் அணி முடியாரும் நீரிடும் நெற்றிடும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகுங்குண்டலமும் ஆறிரு தின்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் குவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பறித்த சிறிராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 டு to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கோ விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவில் முந்து என்னனையாலும் ஏரகச் செல்வம் மைந்தன் வேண்டும் வர மகிழ்ந்துதவும் லா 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 வேசம் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவே காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க இந்நிலம் கழுத்தை இனிய வேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முலை மாத்திருவேல் காக்க வடிவேலிருத்தோள் வலம் பெற காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வவ்வேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணை வேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா, பழனி பதிவார் பாலகுமாரா, ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா, செந்தில் மாமலையுறும் செங்கல் வராயா, சமரா புரிவா சண்முகத்தரசே, காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னால் இருக்க யான் உன்னை பாட, என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக, ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியே நேசமுடன் நான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக, அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனம் சித்தி பெற்று அடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவர் நீ குரு பொறுப்பது உன் கடம். பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலம் தேவராயன் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் தன்னை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பதாரொரு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோரடங்களும் வசமான்.
திசை மன்ன என்ப சேர்ந்தங்கர் அருள்வார் மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர். நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தற்கை வேலாம் கவசத்தடியே வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெறிண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளே. வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கைதனான். இருபத்தேர்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்குளம் என்றது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.